அனைவருக்கும் வணக்கம். மீண்டும் தளத்திலிருந்து Karthi Hayan. இன்றைக்கு நாங்கள் பார்க்க இருக்க விஷயம் என்னென்னு சொன்னால், இந்த முறை உயர்தர பரீட்சைக்கு தோற்றி மூன்று பாடங்களில் சித்தியடைந்த மாணவர்களுக்கு ஃபர்ஸ்ட் ஃபார்ம் கால் பண்ணப்பட்டிருக்கு. அதாவது முதற் படிவம்னு சொல்லுவாங்க. இப்ப நீங்க எல்லாரும் ஏ லெவல் முடிச்சு ஒரு சென்டர் பாயிண்ட்ல நிக்கிறீங்க. இப்ப நீங்க எந்த பக்கம் போக போறீங்கன்றதை தீர்மானிக்க வேண்டிய ஒரு சந்தர்ப்பம். இந்த ஃபர்ஸ்ட் ஃபார்ம்ன்றது என்னன்னு சொன்னா, நீங்க இலங்கையில நடத்தப்படுற ஸ்டேட் யூனிவர்சிட்டிஸ்ல கல்வி கற்கிறதுக்கு இலவச கல்வி ஊடாக நீங்க போறதுக்கான ஒரு விருப்ப தொடரலுங்க நீங்க விண்ணப்பிக்கிற ஒரு படிவம். இந்த படிவத்தை நீங்க நல்ல வினைத்திறனாகவும் சரியான முறையிலையும் விண்ணப்பிக்கும் போது உங்களுக்கு ரேங்க் பின்னால் இருந்தாலும் கேம்பஸ் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. அப்ப இந்த விண்ணப்ப படிவம் செய்யறதுல நிறைய ட்ரிக்ஸுகள் இருக்கு. அப்ப அதை தெரிஞ்சு நீங்க விண்ணப்பிக்க வேண்டியது ஒரு அவசியம். அடுத்த ரெண்டாவது விஷயம், உங்களோட வாழ்க்கைக்கு எது உதவும், இதால எனக்கு என்ன பயன் இருக்குன்னு தெரிஞ்சு நீங்க விண்ணப்பிக்க வேண்டியது முக்கியமான ஒரு விடயம். அந்த அடிப்படையில நீங்க இதுக்கு கொஞ்சம் நேரம் ஒதுக்குங்க. இந்த ஃபர்ஸ்ட் ஃபார்ம் விண்ணப்பிக்கிறதுக்கு நேரம் ஒதுக்கி நீங்க விண்ணப்பிக்கிறது பிரியோசனமா இருக்கும். அதுலேயும் உங்களுக்கு குறிப்பா எதிர்வரும் புதன்கிழமை பின்னேரம் மூன்று மணிக்கு தளம் அலுவலகத்துல நாங்க இதுக்கான ஒரு கலந்துரையாடல் ஒழுங்கமைச்சிருக்கோம். இதுல இந்த ஃபர்ஸ்ட் ஃபார்ம் எப்படி நீங்க விண்ணப்பிக்கிறது, அதுல விண்ணப்ப நடைமுறை, அதுல இருக்கக்கூடிய நுணு நுணுக்கங்கள், அப்படியான விஷயங்களை பேச இருக்கிறோம். அதை விட உளச்சார்பு பரீட்சை தொடர்புலையும் கதைக்க இருக்கோம். ஆகவே இந்த சந்தர்ப்பத்தை பயன்படுத்தி கொள்ளுங்க. இந்த வாய்ப்புல நீங்க நிறைய லேர்ன் பண்ணி கொள்ளுங்க. நீங்க படிக்கிற கோர்ஸ், நீங்க செலக்ட் பண்ண போற கோர்ஸ் உங்களுக்கு ஃபியூச்சர்ல உதவுமான்றதை தெரிஞ்சு அப்ளை பண்ணுங்க. ஜஸ்ட் ஒருக்கா அப்ளை பண்ணிட்டு போவோம்ன்றதை தாண்டி இதை ஒழுங்கான முறையில் அப்ளை பண்ணீங்கன்னா உங்களுக்கு மிகவும் பிரியோசனமா இருக்கும்ன்றதை தெரிவித்துக் கொள்ளலாம். அடுத்த ரெண்டாவது விஷயம், இந்த விண்ணப்ப படிவம்ன்றது உங்களோட வாழ்க்கையின் அடுத்த கட்டத்தை தீர்மானிக்கிற ஒரு சந்தர்ப்பம். அதனால இந்த விருப்ப தொடரங்க தெரிவு செய்யல உங்களுக்கு எப்படியான கோர்ஸ்களை நீங்க முன்னுக்கு போடணும், எதை நீங்க பின்னுக்கு போடணும், எது உங்களுக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கு, இது தொடர்பாக நிறைய பிள்ளையான புரிதல் எல்லாம் இருக்கு. அப்ப அதை தொடர்புலையும் கவனத்தை எடுத்துக்கொள்ளுங்க. நாங்க புதன்கிழமை பின்னர் மூணு மணிக்கு சந்திப்போம். எல்லாரையும் வருமாறு நாங்கள் அழைக்கிறோம். உங்களுக்கு இது தொடர்பான முன்பதிவு செய்கிறதுக்கு நீங்க தளத்தின நம்பருக்கும் உங்களோட பேரை அனுப்பி முன்பதிவு செய்து கொள்ள இயலும். உங்களுக்கு மேலதிக தகவல் தேவை என்றால் தொடர்பு கொள்ளுங்க. நன்றி, வணக்கம்.